Hi friends, praise the Lord. இந்த புதிய நாளை கிருபையாய் காண செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆபத்து காலத்துல நம்ம என்ன செய்யணும் கேத்தி?
ஆபத்து காலத்துல நம்ம என்ன செய்யணும்னு வேதத்துல கொடுத்திருக்கு நோவா. வாசிக்கலாமா? சங்கீதம் 50வது அதிகாரம் 15ஆம் வசனம். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். In English, Psalms chapter 50 verse 15. Call upon me in the day of trouble, I will deliver you and you shall glorify me.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெருக்கத்துல இருக்கிற போது ஏசப்பாவை நோக்கி கூப்பிட்டோம்னா அவங்க நம்மளை விடுவிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜெபிக்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்?
எங்களை நேசிக்கிற எங்களின் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், சோத்திருக்கிறேன் ஆண்டவரே. ஆபத்து காலத்தில் நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது நீர் எங்களை விடுவிப்பீர் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. அதன் மூலம் நாங்கள் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பரிசுத்த பிதாவே, ஆமென்.
Bye friends.